நாளில் கொஞ்ச நேரம் தியானத்துக்கு எடுத்துக்கொண்டதான வேத பகுதி நாம் வாசித்ததான சங்கீதம் 36ல் அந்த 10வது வசனம்.
உம்மை அறிந்தவர்கள் மேல் உமது கிருபையும்,
உம்மை அறிந்தவர்கள் மேல் உமது கிருபையும்,
செம்மையான இருதயமுள்ளவர்கள் மேல் உமது நீதியையும் பாராட்டியருளும்.
செம்மையான இருதயமுள்ளோர் மேல் உமது நீதியும் பாராட்டியருளும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரு நிமிஷம் கண்களை மூடி ஜெபிப்போம். மகா இரக்கமுள்ள தெய்வமே, அப்பா, உம்முடைய வார்த்தை எவ்வளவு அருமையானது, எவ்வளவு இன்பமானது ஆண்டவரே. அந்த இன்பமான வார்த்தைகளை கொண்டு எங்களை ஒவ்வொரு நாளும் நீங்கள் போஷித்து நடத்தி கொண்டிருப்பதற்காய் உமக்கு நன்றி ராஜா. ஆண்டவரே, இந்த நாளுடைய இந்த மாதத்துடைய நன்மைக்காய் உம்முடைய பிள்ளைகள் இந்த இடத்துல கூடியிருக்கும் பொழுது, அவை நாங்கள் வசனத்தை நாங்கள் தியானிக்கும் பொழுதும், அவைகளை கேட்டு அதன்படி நடக்கும் பொழுதும், அவை இது ஒரு நாளுக்கு உண்டானதாய் ஒரு மாதத்துக்கு உண்டானதாய் அல்ல, வாழ்நாள் முழுவதும் உம்முடைய பிள்ளைகள் நன்மைகளை சுதந்திரித்துக் கொள்ள என் கர்த்தர் நீங்கள் உதவி செய்வதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பிரோஜனமான மனிதனாக இந்த இடத்துல நிற்கும் பொழுது ஆண்டவரே, உம்முடைய மகிமையான வார்த்தைகளை மட்டும் என் கர்த்தர் நீங்கள் வெளிப்படுத்துங்க. உம்முடைய கிருபை கூட இருக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. உம்மை அறிந்தவர் மேல் உமது கிருபையும், செம்மையான இருதயம் உள்ளவர் மேல் உமது நீதியும் பாராட்டி அருளும் என்று சொன்னதான இந்த வார்த்தையினுடைய அடிஸ்தானத்தில் நாம் சில காரியங்கள் இந்த மாதத்தில், ஒரு மாதம் அப்படின்னு சொல்லி இல்லை, வேதத்தை கை கொண்டு நடக்கிற மனிதர்களுக்கு எப்பவுமே எல்லா நாளுமே அது விசேஷித்த நாட்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்னைக்கு அநேக விதமான வாக்குத்தத்தமான வசனங்கள், அநேக விதமான ஆராதனைகள் எல்லாம் ஒரு பக்கம் போய்கொண்டு இருந்தாலுமே, ஆனால் எவ்வளவு வசனங்களை நாம் கேட்கிறோமோ அந்த கேட்பதற்குண்டான வசனங்களையும் அந்த வார்த்தைகளையும் கை கொண்டு நடக்கும்போது மட்டும்தான் அவரை நான் அறிந்து கொள்ள முடியும். அப்ப உம்மை அறிந்தவர்கள் மேல் உமது கிருபை இருக்குன்னு சொல்லி ஆண்டவர் சொல்றாரு. கிருபைன்னு சொன்னாலே நமக்கு தெரியும், தகுதி இல்லாத நம்மை தகுதிப்படுத்துவது நம்முடைய கிருபை. அந்த கிருபை அப்படிங்கிற இன்னொரு பதம் பார்க்குறோம் அப்படின்னு சொன்னா, தேவனுடைய அன்புக்குள்ளாய் இல்லை இரக்கத்துக்குள்ளாய் இருப்பதோடைய கிருபைன்னு சொல்லி நம்ம பார்க்க முடியும். ஏன்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பொழுதுகளும் நாம் தெய்வத்தை எந்த விதத்திலெல்லாம் நாம் அறிந்து கொள்ள முடியும், தெய்வத்தை எந்த விதத்தில் எனக்குள்ளே இருந்து பிரதிபலிக்க முடியும் அப்படின்னு சொல்லுகிற அந்த சிந்தனையின் அனுபவம் ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளிருந்து வெளிப்படும் போது மட்டும்தான் என்ன நடக்கும், அந்த ஆவியானவர் நம்மை ஒவ்வொரு இடத்திலும் நம்மை தகுதிப்படுத்துகிற ஒரு சூழ்நிலை நம்ம பார்க்க முடியும். இன்னைக்கு தகுதி இல்லை, தகுதி இல்லைன்னு சொல்லி நம்ம என்ன செய்கிறோம்? ஏதோ ஒரு விதத்தில் அநேக இடங்களை, அதாவது வெறுமையினுடைய ஒரு அனுபவத்தை நமக்குள்ள பார்க்க முடியும். மற்றவங்க முன்னாடி நான் தகுதியோடு இருக்கிறேன்னா, இன்னைக்கு தகுதின்னு சொன்னால் நம்ம எதை நினைக்கிறோம்? நம்ம தகுதி, நம்முடைய வாழ்க்கையில தகுதி அப்படின்னு சொல்றதுன்னா நல்ல படிப்பை நம்ம தகுதியாக சொல்லுவோம். இனி நம்ம என்ன சொல்லலாம்? அவருடைய பணம், அவருடைய பொருட்கள், இப்படி அவருடைய நிலங்கள், இப்படி என்ன செய்யலாம்? ஒரு மனிதனுடைய வளர்ச்சியை பார்த்து தான் இன்னைக்கு நம்ம என்ன செய்யணுமே, அவர்கள் இந்த சமுதாயத்திலே தகுதியுள்ளவர்களா தகுதியற்றவர்களா என்று சொல்லி நம்ம என்ன செய்யறோம், தீர்மானிக்கிறதான ஒரு அனுபவத்தை நம்ம பார்க்கிறோம். ஏன்னா மனிதனுடைய வளர்ச்சியானது இன்னைக்கு எப்பவுமே அது இந்த உலகத்திலே மாயத்துக்குள் கொண்டு போய் விடுகிறதான ஒரு சூழ்நிலையை பார்க்க முடியும். மனிதனுடைய வளர்ச்சி எப்பவுமே இன்னைக்கு மனிதனுடைய வளர்ச்சி தெய்வத்துக்கு இன்னைக்கு தெய்வத்தை கனப்படுத்தல, தெய்வத்துக்கு மகிமை உண்டாக்குகிறதா என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம் அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு மனிதனுடைய வளர்ச்சி எப்பவுமே அநேக 100க்கு 99% என்ன செய்ய முடியும்? மனிதனுடைய வளர்ச்சி அது தெய்வத்தை மகிமைப்படுத்துகிற ஒரு அனுபவத்துக்குள்ள இல்லாதபடிக்கு தெய்வத்தை கனவீனப்படுத்தி கொண்டிருக்கிறதான ஒரு தெளிவான ஒரு அனுபவத்தை இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம். ஆனா மனிதனுடைய வளர்ச்சி எப்பவுமே என்ன இருக்கணும்? அது தெய்வத்தை மகிமைப்படுத்துவதாய் இருக்கணும். மனிதனுடைய வளர்ச்சி எப்பவுமே தெய்வத்தை கனப்படுத்துவதாய் இருக்கணும். மனிதனுடைய வளர்ச்சி எப்பவுமே அவனுடைய என்ன செய்யணும்? கிருபையை சுதந்திரித்துக் கொள்கிற ஒரு அனுபவத்துக்குள்ளாய் இருக்கணும். மனிதனுடைய வளர்ச்சி எப்பவுமே அவருடைய வரங்களில் ஜொலிப்பவர்களாய் இருக்க வேண்டும். மனிதனுடைய வளர்ச்சி எப்பவுமே அவருடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துகிற ஒரு அனுபவத்துக்குள்ளாய் இருக்க வேண்டும். இப்படிப்பட்டதான அந்த வளர்ச்சி எந்த மனிதனுக்குள்ளே உருவாகி கொண்டிருக்கிறதோ, அந்த வளர்ச்சி யாரிடத்தில் உருவாகிறதோ, அந்த உருவாக்கப்பட்டவர்களால் மட்டும்தான் என்ன செய்ய முடியும்? தெய்வத்தை அறிந்து கொள்ள முடியும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப ஆண்டவர் இன்னைக்கு நமக்கு என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, என்னை அறிந்தவர்கள் மேல் என்ன இருக்கிறது? அவருடைய கிருபை வெளிப்படும் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். அப்ப எல்லாருக்கும் இந்த கிருபை இன்னைக்கு வெளிப்படுதா? கிடையாது. அப்போ பூமியில எத்தனையோ மனிதர்கள் இருந்தாலுமே அவருடைய கிருபை இன்னைக்கு நம்மை தகுதிப்படுத்தும்படியாக இந்த இடத்துல இத்தனை பேர் நம்ம வந்திருக்கிறோம் அப்படின்னு சொன்னா, மனிதர்களுக்கு முன்பாக இல்ல சக மனிதர்களுக்கு முன்பாக என் தேவன் என்னை தகுதிப்படுத்த வேண்டும் என்று சொல்லி, அது படிப்பினால் அல்ல, அது பணத்தினால் அல்ல, அது பொருளினால் அல்ல, பின்ன எப்படி தேவன் என்னை தகுதிப்படுத்துகிறார் என்று சொன்னால், அவருடைய அபிஷேகம் யாருக்குள்ளே வெளிப்படுகிறதோ அந்த மனிதர்களை தேவன் என்ன செய்த பூமியிலே தகுதிப்படுத்துகிறார். ஆமென்.
ஹல்லேலூயா. அப்ப அவர் என்ன சொல்ல, முதல்ல என்ன சொல்றார்? உம்மை அறிந்தவர் மேல் உமது கிருபையும் செம்மையான இருதயம் உள்ளவர் மேல் உமது நீதியை பாராட்டி அருளும் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். ரெண்டாவது காரியம் எதை வெளிப்படுத்துறான்னு சொன்னா, செம்மையான இருதயம் உள்ளவர்கள். அப்ப நம்முடைய இருதயம் இன்னைக்கு அதாவது எந்த நிலைமையில நம்ம இருக்கிறோம்? என் இருதயம் செம்மையாக இருக்கிறதா? ஒருவேளை நான் நினைக்கலாம், இல்லை நான் பேசலாம், இந்த இடத்துல நமக்குள்ள இருக்கிறதா என்ன செய்யலாம்? ஒவ்வொரு மனிதனுடைய பார்வைக்கு என்ன செய்ய, என்னுடைய இருதயம் செம்மையாக இருக்கலாம். ஆனா அந்த இருதயம் தேவனுடைய பார்வைக்கு அது எப்படிப்பட்டதா இருக்கிறது? அது கேடுள்ளதும் திருக்குள்ள இருதயமாய் மாற்றப்பட்டு கொண்டிருக்கிறது, மாறி இருக்கிறது இன்னைக்கு. ஏன் நோவாவுடைய அவருடைய காலகட்டத்தில் நம்ம பார்க்கிறோம். ஆண்டவர் என்ன சொல்றாரு? நான் இந்த பூமியில நீதிமானாக ஒரு மனுஷனை நான் பார்த்தது கிடையாது. மனுஷன் செய்கிற எல்லாம் அது எப்படியா இருக்கிறது? அது பொல்லாப்பை வெளிப்படுத்திக் கொண்டே இருக்கிறது. மனுஷன் செய்கிறது எல்லாம் இருக்கிறது பாவம் நிறைந்ததா இருக்கிறது, அது அக்கிரமம் நிறைந்ததா இருக்கிறது. ஜனங்கள் நீதி தவறி இன்னைக்கு என்ன செய்கிறார்கள்? வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி அங்க நம்ம பார்க்கிறோம். அங்க என்ன சொல்றாரு? செம்மையான இருதயம் உள்ளவர் மேல உமது நீதியை நீர் பாராட்டி அருளும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப செம்மையான இருதயம் உள்ளவர் யாரா இருக்கிறாங்க? நம்ம தெளிவா நம்ம படிச்சிருக்கிறோம். செம்மையான இருதயம் நீதி அப்படின்னு சொன்னா தெரியும், ஒரு மனுஷனை நம்ம என்ன செய்யக்கூடாது? குற்றப்படுத்தவோ இன்னி ஒரு மனிதன் நம்ம குற்றப்படுத்தப்படாதபடிக்கு நாம் வாழணும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அதான் புதன்கிழமை கூட தெளிவான ஒரு ஆலோசனை தான் ஆண்டவர் கொடுத்தாரு. என்ன கொடுத்திருக்காரு? அதாவது ஒவ்வொரு ஒரு மனுஷனை நீங்க என்ன செய்யுங்க, குற்றப்படுத்தாதிருங்கள் என்று சொல்லி. ஏன் இன்னைக்கு மனிதர்களை நான் குற்றப்படுத்தக்கூடாது? ஏன் இன்னைக்கு மனிதர்களை என்ன செய்ய, சக மனிதர்களை நான் குற்றப்படுத்தக்கூடாது என்று சொன்னா, வேதம் எனக்கு சொல்லுகிற ஒரு காரியம் என்ன? நான் பரலோக ராஜ்யத்துக்குள்ளா இல்ல தேவ ராஜ்யத்துக்குள்ள நான் பிரவேசிக்க வேண்டும் என்று சொன்னால் நான் குற்றப்படுத்தக்கூடாது. நான் என்ன செய்யக்கூடாது? குற்றப்படுத்தப்படக்கூடாது. அப்ப இந்த ரெண்டு தன்மை அந்த ஆண்டவர் நினைச்சா, செம்மையான இருதயம் உள்ளவர்களை தேவன் ஒரு நாளும் குற்றப்படுத்துவது கிடையாது. அப்ப இந்த குற்றப்படுத்தப்படுகிற ஒரு அனுபவம் எங்க உருவாகி கொண்டு இருக்குன்னு சொல்லி நமக்கு என்ன செய்ய, நம்ம அதை படிக்கிறோம் அப்படின்னு சொல்லி இன்னும் அதை நம்ம படிச்சுக்கிட்டே போலாம். இப்போ நினைச்சா அந்த செம்மையான இருதயத்தின் நீதிக்கு வந்த உடனே நினைச்சேன், அன்னைக்கு பேசுன ஒரு காரியத்தை எடுத்து இந்த இடத்துல வச்சேன். அப்ப ஏன் ஆண்டவர் நீதியா இருக்கிறார் அப்படின்னு சொன்னா, வாசிங்க ஏசாயாவுடைய 30ஆம் அதிகாரத்துல 18வது வசனம். ஏசாயா 30ல 18.
ஆனாலும் உங்களுக்கு இரங்கும்படி
ஆனாலும் உங்களுக்கு இரங்கும்படி கர்த்தர் காத்திருப்பார்,
கர்த்தர் காத்திருப்பார். உங்கள் மேல் மனதுருகும்படி
உங்கள் மேல் மனதுருகும்படி எழுந்திருப்பார்.
எழுந்திருப்பார். கர்த்தர் நீதி செய்கிற தேவன்.
கர்த்தர் நீதி செய்கிற தேவன்,
அவருக்கு காத்திருக்கிற அனைவரும்
அவருக்கு காத்திருக்கிற அனைவரும் பாக்கியவான்கள்.
பாக்கியவான்கள்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப அவர் என்ன சொல்றார்? அவர் நீதி செய்கிற கர்த்தர். அவர் என்ன, ஆனாலும் உங்களுக்கு இரங்கும்படி நான் என்ன செய்கிறேன்? கர்த்தர் காத்திருப்பார், உங்கள் மேல் மனதுருகும்படி எழுந்திருப்பார் என்று சொன்னா அவர் நீதி செய்கிற தேவனாய் இருப்பதனால. மனுஷனுடைய நீதி அல்ல இங்க, மனுஷனுடைய பெருமை கிடையாது இங்க, மனுஷனுடைய அகந்தை அல்ல. ஆனா அவர் என்ன சொல்றாரு? அவர் நம்ம மனதுருக்கம் உள்ளவராய் இருக்கிறபடினாலே அவர் எழுந்திருப்பது மட்டுமல்ல. எதனால அப்படின்னு சொன்னா அவர் நீதி செய்கிற தேவனாய் இருக்கிறார். அவர் யதார்த்தத்தை நமக்கு அறிவிக்கிற கர்த்தர், யதார்த்தமான நமக்கு சொல்லிக் கொடுக்கிற தேவன், நீதியானவைகளை கற்றுக் கொடுக்கிற தேவன். எல்லா மனிதனுடைய வாழ்க்கையிலோ எத்தனையோ நம்முடைய வாழ்க்கையில குறைபாடுகள் உண்டு. ஆனாலோ அந்த குறைபாடுகள் எல்லாவற்றையும் மாற்றி தஞ்சனத்தை பரிசுத்தப்படுத்தி தஞ்சனத்தை நீதிமானாக்கி இந்த பூமியிலே தகுதி இல்லாத என்னை தகுதிப்படுத்துவதற்காக இன்னைக்கு ஆண்டவர் என்ன செய்றார்? நம்மேல் மனதுருக்கம் உள்ள கர்த்தர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் என்ன செய்வார்? நான் என்ன செய்வேன்? மனதுருக்கம் உள்ள கர்த்தராய் இருக்கிற அவர் என்ன சொல்றார்? நான் என்ன செய்வேன்? நான் என்ன செய்வேன்? இறங்கும்படி, ஆனால் உங்களுக்கு இறங்கும்படியாக கர்த்தர் இந்த இடத்துல இன்னைக்கு என்ன செஞ்சிருக்கிறார்? காத்திருக்கிறார். அவர் நமக்காக காத்திருக்கிற கர்த்தர், நம்முடைய விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்கிறதான கர்த்தர், நம்முடைய இருதயத்தின் வாஞ்சைகளை நிறைவேற்றுகிற கர்த்தர். ஒருவேளை சில நேரங்கள் சில காரியங்கள் என்ன செய்யலாம், நமக்கு காலதாமதமாகலாம். ஒருவேளை நடக்காம என்ன செய்யலாம், காலதாமதம் ஆகும் போது கூட அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே கூட தெய்வத்தை எந்த மனிதர்கள் விடாமல் பிடிச்சிருக்கிறார்களோ, யாரு தெய்வனுக்காக காத்திருப்பார்களோ, அவருடைய நினைவுகளை தூரத்திலிருந்து அறிகிற கர்த்தர் இன்னைக்கு என் ஜனம் என் வீட்டுக்குள்ளாய் வரும்போது அந்த ஜனத்தை நீதியாகவும் ஆசீர்வாதமாகவும் தகுதி உள்ள பாத்திரமாய் நான் நடத்த வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் என்ன சொல்றாரு? நான் உங்களுக்காக நான் காத்திருக்கிறேன். ஆமென், ஹல்லேலூயா. ஏன்? அவர் நீதி செய்கிற கர்த்தராய் இருப்பதனால. அப்ப அவர் என்னை காத்திருக்கணும், என்னை தகுதிப்படுத்த, எனக்கு நீதி செய்யணும் அப்படின்னு நான் என்ன செய்யணும்? அது ஒரு மூணே காரியம் சிம்பிளா நம்ம நினைச்சோம், சீக்கிரமா படிச்சுட்டு நம்ம போயிடுவோம். வாசிங்க ரோமர்ல ரோமர் 15ஆம் அதிகாரத்தினுடைய 14வது வசனம். ரோமர் 15:14.
என் சகோதரரே, நீங்கள் நற்குணத்தினால்
என் சகோதரரே, நீங்கள் நற்குணத்தினால் நிறைந்தவர்களும் சகல அறிவினால் நிரப்பப்பட்டவர்களும்
நிறைந்தவர்களும், சகல அறிவினாலும் நிரப்பப்பட்டவர்களும், ஒருவருக்கொருவர் புத்தி சொல்ல
ஒருவருக்கொருவர் புத்தி சொல்ல
வல்லவர்களாய் இருக்கிறீர்கள் என்று
வல்லவர்களுமாய் இருக்கிறீர்கள்
நானும் உங்களை குறித்து
நானும் உங்களை குறித்து நிச்சயித்திருக்கிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப என்னை கர்த்தர் என்னை தகுதிப்படுத்தும்படியாக, என்னை நீதிமானாய் மாற்றும்படியாக இங்க அவர் என்ன சொல்ற அப்படின்னு சொன்னா, என் சகோதரர் நீங்கள் நற்குணத்தில் என்ன செய்யுங்க, நிறைந்தவர்களாய் இருக்க வேண்டும். இன்னும் அவர் என்ன சொல்றாரு, நீங்க என்ன செய்யுங்க, சகல அறிவினால் நிரப்பப்பட்டவர்களும் ஒருவருக்கு நீங்க என்ன செய்யுங்க, புத்தி சொல்வதற்கு வல்லவர்களாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி. அப்ப யாருக்கு நான் புத்தி சொல்லணும்? யாருக்கு முன்னாடி நான் நற்குணம் உள்ளவர்களாய் இருக்கணும்? இப்ப நற்குணம் எங்க எப்படி செயல்படணும் என்று சொல்லி நமக்கு தெரியும் இல்லையா? அப்போ அவர் என்ன சொல்ற, நற்குணம் நிறைந்தவர்களாக நான் சகல அறிவிலும் தேறினவனா இருக்க வேண்டும் என்று சொன்னா உலக அறிவும் எனக்குள்ள தேவையா இருக்கிறது, வேதத்தின் அறிவும் எனக்கு தேவையா இருக்கிறது. ஏன்னா உலக அறிவும் வேதத்தின் அறிவும் ரெண்டு அறிவும் இருக்கும்போது மட்டும்தான் ஒரு மனிதனுக்கு நான் என்ன செய்ய முடியும், புத்தி சொல்ல முடியும். அப்ப எந்த அறிவு இல்லாம நம்ம பேசுகிற சில காரியம் இருக்கு பாத்தீங்களா? அப்ப அவர் நினைச்சா சகல விதமான நற்குணம், எனக்கிட்ட நற்குணம் இருக்குது அப்படின்னு சொன்னா என் குணாதிசயங்கள் தெய்வ சாயலுக்கு ஒப்பா இருந்தால் என்ன நடக்கும்? அப்பதான் எனக்கு இந்த அறிவினுடைய பெருக்கத்தை நான் பார்க்க முடியும். ஆண்டவர் 12 வயசுல அவர் என்ன செஞ்சாரு? ஆலயத்துக்குள்ள போய் போதித்தார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். கிறிஸ்துவுடைய போதனை எங்க ஆரம்பிச்சிச்சு? 12 வயசுல போதனை ஆரம்பிச்சிருச்சு. அந்த போதனையை கேட்டவர்கள் என்ன செஞ்சாங்க? எல்லாரும் என்ன செஞ்சாங்க? பிரமிப்படைந்திருந்தாங்க, ஆச்சரியப்பட்டிருந்தேன்னு சொன்னா இந்த 12 வயசுலயே இப்படிப்பட்ட அறிவு நிறைந்ததான ஒரு பையனா அப்படின்னு சொல்லி. காரணம் அது என்ன அப்படின்னு சொன்னா, கிறிஸ்து அதாவது பிதாவாகிய தெய்வம் நம்மோடு கூட இருக்கும்போது, அப்படி கிருபை நமக்கு இருக்கும்போது, அவருடைய நீதி வெளிப்படும் போது, அபிஷேகத்தின் வார்த்தைகள் நமக்கு கொண்டு அது எப்பொழுதும் வெளிப்பட்டு கொண்டே இருக்கும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப இந்த அபிஷேகத்தின் வார்த்தை தான் ஒரு மனுஷனை என்ன செய்யும்? நீதிமானாய் மாற்றும்.
அபிஷேகத்தின் வார்த்தை தான் ஒரு மனுஷனை மனம் திரும்புவதற்கு நேராக கொண்டு வரும். அபிஷேகத்தின் வார்த்தை தான் ஒரு மனுஷனை பாவம் செய்யாதபடிக்கு என்ன செய்யும்? அவனை பாவத்துக்குள்ள இருந்து குழிக்குள்ள விழுந்து கிடக்கிற மனுஷனை அபிஷேகத்தின் வார்த்தை தான் தூக்கி கொண்டு வரும். சும்மா வெறுமையின் வார்த்தை என்ன செய்யாது, எந்த மனுஷனையும் தூக்கிட்டு வரப்போறதே கிடையாது. அப்ப அதான் அவர் என்ன சொல்றாரு, நீங்க நீதியா இருக்கணும், செம்மையா இருக்கணும், கிருபையில இருக்கணும்னு சொன்னா அவர் என்ன சொன்னீங்க? முதலாவது நற்குணம் எனக்குள்ள வெளிப்படணும். ரெண்டாவது என்ன செய்யணும்? அபிஷேகத்தின் ரெண்டாவது என்ன அதுல வாசிக்கும் என்ன படிச்சோம்? வாசிக்க அவர் என்ன சொன்னார்? நீங்க என்ன செய்ய நிரப்பப்படலாம் சகல அறிவினாலும் ஒருவருக்கு நீங்க என்ன செய்யுங்க, புத்தி சொல்லுகிற ஒரு அனுபவம் உண்டாயிருக்க வேண்டும். அந்த அனுபவம் எப்போ வரும் எனக்கு? அவர் என்னை தகுதிப்படுத்தும் போது மட்டும்தான் உருவாகும். அல்லேலூயா, அல்லேலூயா. அவருடைய தகுதி, அவர் என்னை தகுதிப்படுத்தினால் அப்ப அவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருப்பார்கள்? அதான் அந்த ரோமர்ல வாசிக்கலாம், அவர் இந்த பூமியில சாரி ரோமர்ல ஏசாயா 30ல வாசிச்சோம் இல்லையா? அவர் எப்படிப்பட்டவங்க? அவர்கள் பாக்கியவான்களாய் இருப்பார்கள். அப்ப இன்னைக்கு இந்த பூமியில யார் பாக்கியவான்கள்? இன்னைக்கு தெய்வத்தை தேடும்படியாக இந்த இடத்துல வந்திருப்பவர் தான் பாக்கியவான்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எந்த மனுஷன் கர்த்தரை தேடுகிறார்களோ, யார் கர்த்தருக்கென்று தன் நேரத்தை ஒதுக்குகிறார்களோ, அவர்களுக்காக தேவன் தன் நேரத்தை ஒதுக்குகிறார் என்று சொன்னால், அவர்களுக்காக அவர் காத்திருக்கிறார் என்று சொன்னால், இந்த பூமியில நம்மை போல பாக்கியசாலிகள் ஒரு மனுஷனும் கிடையாது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ரெண்டாவது காரியம் நம்ம என்ன பார்க்கிறோம் அப்படின்னு சொன்னா, வாசிங்க எபிரேயர்ல 1ஆம் அதிகாரத்து, எபிரேயர் 1:14 வாசிங்க. எபிரேயர்ல 1:14.
ஆனாலும் நீ செய்யும் நன்மையை
ஆனாலும் நீ செய்யும் நன்மையை
கட்டாயத்தினால் அல்ல,
கட்டாயத்தினால அல்ல. வாசி.
1:14.
சரி, 1:14.
ரட்சிப்பை சுதந்திரித்து போகிறவர்கள் நிமித்தமாக
ரட்சிப்பை சுதந்திரிக்க போகிறவர்களின் நிமித்தமாக
ஊழியம் செய்யும்படிக்கு
ஊழியம் செய்யும்படிக்கு
அவர்கள் எல்லோரும்
அவர்கள் எல்லோரும்
அனுப்பப்படும் பணிவிடை
அனுப்பப்படும்
பணிவிடை ஆவியாயிருக்கிறார்கள்.
பணிவிடை ஆவிகளாய் இருக்கிறார்கள் அல்லவா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. முதல் காரியம் என்ன பார்க்கிறோம்? சாந்த குணமும் அறிவில் நிறைந்தவர்களாய் நம்ம என்ன செய்வோம்? ஒருவருக்கொருவர் புத்தி சொல்லணும். ரெண்டாவது காரியம் என்ன சொல்ற அப்படின்னு சொன்னா என்ன செய்யணும்? பணிவிடை செய்கிறவர்களாய் இருக்க வேண்டும். அப்ப இந்த ரெண்டு காரியத்தையும் நம்ம பார்க்கிறோம். என்ன சொல்றாரு? ஊழியம் செய்யும்படிக்கு அவர்கள் எல்லோரும் அனுப்பப்படும் பணிவிடை ஆவிகளாய் இருக்கிறார்கள் அல்லவா? அப்ப ஆவியினால் நிரப்பப்பட்ட ஒரு மனுஷன்தான் என்ன செய்வார்கள்? அவர்களுடைய உதவிகளில் என்ன இருக்கும்? ஒரு யதார்த்தம் இருக்கும். இன்னைக்கு எத்தனையோ பேர் இன்னைக்கு உதவி செய்யறாங்க. தெய்வத்தை அறிந்தவர்களும் செய்யறாங்க, அறியாதவர்களும் இன்னைக்கு செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனா அந்த உதவி செய்கிற ஒரு அனுபவத்துடைய மனப்பக்குவம் இருக்கு பாத்தீங்களா? அதைத்தான் ஆண்டவர் விரும்புவது. ஏழைக்கு இரங்குகிறவன் அவன் யாருக்கு? கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான். அவன் கொடுத்ததை கர்த்தர் அவனுக்கு திரும்பி கொடுப்பார் அப்படின்னு சொல்லி நம்ம பைபிள் வாசிக்கிறோம். அப்ப இன்னைக்கு நமக்கு ரெண்டு முதல் காரியம் நீங்க என்ன செய்யுங்க? அதாவது ஒருவருக்கு ஒரு ஆவியில் நிரம்பி புத்தி நற்கிரியினாலோ நினைச்சிற புத்தி அறிவில் தேறி புத்தி சொல்வது மட்டுமல்ல, நான் ஒரு மனுஷனுக்கு நான் ஆலோசனை சொல்லும் போது அந்த மனுஷனுடைய வீழ்ச்சியில், அந்த மனுஷனுடைய தகர்ச்சியில் என்ன செய்யணும்? உதவியாளனாய் மாற வேண்டும். ஆமென். ஹல்லேலூயா. இன்னைக்கு நல்லா புத்தி சொல்றவங்க கூட நீங்க பாருங்களேன், அழகா உங்களுக்கு நீங்க ஆலோசனை சொல்லுவாங்க. எப்பா நீ இப்படி செய்யாத, அப்படி செய்யாத, அதை செய்யக்கூடாது, இதை செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா அதே நேரத்துல அந்த மனுஷனுக்கு ஒரு கஷ்டம்னு வர்றப்ப அவனை திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. ஆமென். என்ன செய்ய மாட்டாங்க? நல்ல புத்தி சொல்லுவாங்க, அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. வேதத்தை எடுத்த பைபிள் இருந்து நிறைய நம்ம பேசிட்டே நம்ம போலாம். எப்ப நீ இப்படிதான் இருக்கணும், இதை செய்யணும், அதை செய்யணும்னு சொல்ற அந்த வாய் இன்னைக்கு என்ன அப்படின்னு சொன்னா, அன்னைக்கு அநேக பேர் என்ன தான் சொல்லுகிற பிரகாரம் நடக்காதபடிக்கு நான் ஒருவனுக்கு புத்தி சொல்றேன்னு சொன்னா அந்த புத்தியை அந்த மனுஷன் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னா அவனுடைய வீழ்ச்சியிலும் தகர்ச்சியிலும் இல்லாமலோ அவனுக்கு உதவி செய்கிறவர்களாய் நாம் மாற்றப்பட வேண்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த உதவிதான் என்ன செய்யும்? ஒரு மனுஷனை தெய்வத்துக்குள்ளாக கொண்டு வரும். அந்த உதவிதான் ஒரு மனுஷனை என்ன செய்யும்? தெய்வத்துக்குள்ளாக கொண்டு வரும். அந்த உதவிதான் என்னையும் தகுதிப்படுத்தும். ஹல்லேலூயா. அந்த உதவிதான் என்னையும் தகுதிப்படுத்தும். அப்ப முதல்ல நம்ம என்ன செய்ய? நற்குணம் நிறைந்து அவருக்கு மற்றவர்களுக்கு அறிவில தெரியும் புத்தி சொல்லுகிற, நான் புத்தி யாருக்கு சொல்லுகிறேனோ அவருடைய வீழ்ச்சியில உதவி செய்கிற ஒரு அனுபவம் உண்டாக இருக்க வேண்டும். இன்னைக்கு நம்மை சுற்றி எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. இல்லாமல் இருப்பவர்களும் உண்டு, இருப்பவர்களும் உண்டு. ஆனா நல்லா நீங்க பாருங்களேன், நல்லா கவனிச்சு பாருங்க, எத்தனை பேருக்கு நான் உதவியாளனாக இருக்கிறேன். செய்ய திராணி இருந்து செய்யாமல் போவது அது பெரிய பாவம் அப்படின்னு சொல்லி நம்ம பைபிள்ல பார்க்கிறோம். உனக்கு செய்ய திராணி இல்லையா, ஓகே விட்டுறணும், என்னால முடியல, எனக்கு திராணி கிடையாது, என் கையில எனக்கு அதுக்குண்டான வருமானங்கள் இல்லை, அது ஒரு பாகம். அதை வந்து ஆண்டவர் என்ன செய்ய மாட்டார், சரி ஓகேன்னு சொல்லி அங்கீகரிப்பார். அதே நேரத்துல தெய்வம் கொடுத்ததை வைத்து எனக்கு போதுமான எனக்கு எல்லாமே இருக்குது, ஆனால் எல்லாமே இருந்து நான் உதவியை செய்யாமல் இருக்கிறேன் அப்படின்னு சொன்னா அதில் எனக்கு என்ன கிடையாது, எந்த பிரயோஜனமும் கிடையாது. இன்னைக்கு இல்லாதவர்கள் என்ன, இன்னைக்கு நிறைய இல்லாதவர்களும் நிறைய பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. தன் வாழ்க்கையில மற்றவர்களை எப்படி வாழ வைக்க வேண்டுமோ, இல்லை எப்படி நல்வழிப்படுத்த வேண்டுமோ, அதற்கு நான் செய்ய வேண்டியது புத்தி சொல்வது மட்டுமல்ல, அவர்களுக்கு நான் என்ன செய்யணும், உதவியாளனாய் இருக்க வேண்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர்களுக்கு நான் என்ன செய்யணும், பணிவிடை செய்கிறவனாய் இருக்க வேண்டும். பூமியில நம்ம பார்க்கிறோம், எத்தனையோ அநாத ஆசிரமங்களை பார்க்குறோம். இடையில ஒரு இடத்துக்கு நான் போயிருந்தேன் பார்த்துங்க. இந்த இடத்துல சாத்தான்குளம் பக்கத்துல ஒரு ஊருக்கு நான் போயிருந்தேன். அங்கே ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு ஒருத்தரை நான் பார்க்க போயிருந்தப்ப, இந்த தொழுநோயாளிகள்னு சொல்லுவோம் இல்லையா, அவங்க தான் அந்த ஹாஸ்பிட்டலில் ஃபுல்லாகவே இருக்கிறாங்க. ஆனால் அங்கே நான் உள்ளே போனால் உண்மையிலே சொல்கிறேன், நம்மளால் என்ன செய்ய முடியாது, அந்த இடத்துக்குள்ளே போய் நிற்கவே முடியாது. அவ்வளவு அந்த இடத்துல ஸ்மெல் பயங்கரமாக இருக்கும் பார்த்துக்கோங்க. நான் போய் ஒரு மணி நேரமோ 2 மணி நேரமோ அந்த இடத்துல என்ன கொஞ்ச நேரம் இருந்த உடனே என்ன ஆகிப்போச்சு, ஆட்டோமேட்டிக்காக அதனுடைய கொஞ்ச நேரம் ரூமுக்குள்ளேருந்து பாக்கி வெளியில இருந்தனால தெரியல. அப்போதான் ஒரு காரியத்தை யோசித்தேன், அவர்கள் எல்லாம் யாராக இருக்கிறார்கள், தெய்வத்துக்கு அடுத்த பிள்ளைகளாக அவர்கள் மாற்றப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஒருவேளை அவங்களுக்கு சம்பளம் இருக்குது. அங்கே நான் விசாரிக்கிறப்ப சொல்கிறாங்க, அதாவது அவங்களுக்கு குறிக்கப்பட்ட ஒரு வேலைக்கு போகும்போது அவங்களுக்கு ஒரு சம்பளம் நிர்ணயிச்சிருக்காங்க பார்த்தீங்களா, அந்த சம்பளம் எப்பவுமே அவங்களுக்கு கிடைக்கிறது கிடையாது. ஆனால் அவங்க சொல்கிறாங்க, ஆனாலும் இதில் என்ன உண்டு, எங்களுக்கு ஒரு சந்தோஷம் உண்டு. அவங்க செய்கிற அந்த வேலையில அவங்க திருப்தியா நிற்கிறாங்க. அங்க இருக்கிற எல்லாருமே அந்த தொழுநோயாளிகள் தான். கை காலெல்லாம் பார்த்தா அப்படி இருக்குது. ஆனாலும் என்ன சொன்னாங்க, அந்த ஸ்மெல் அது எல்லாவற்றையும் சகித்து பணிவிடை செய்கிறவர்களை கர்த்தர் அவர்களை அங்கீகரிப்பார். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. இன்னைக்கு நம்ம கிட்டே ஆண்டவர் அதை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கு. நான் புத்தி சொல்வது மட்டுமல்ல, நான் புத்தி சொன்னவர்கள் தெய்வத்துக்குள்ளாக திருமணம், தெய்வத்துக்குள்ளாக வரணும் அப்படின்னு சொன்னா நினைச்சேன் அவர்களுக்கு பணிவிடை உதவியாளனான நான் அடுத்த ஒரு காரியத்தை மட்டும் நம்ம பார்ப்போம். அப்ப நான் என்ன எதை செய்ய, அடுத்த ஒரு காரியம் என்ன அப்படின்னு சொன்னா, அப்போஸ்தலர்ல 3ஆம் அதிகாரத்தினுடைய 18வது வசனம், அப்போஸ்தலர் 3:18 வாசிங்களேன்.
கிறிஸ்து பாடுபட வேண்டும் என்று
கிறிஸ்து பாடுபட வேண்டும் என்று
தேவன் தம்முடைய
தேவன் தம்முடைய
தீர்க்கதரிசிகள் எல்லாருடைய வாக்கினாலும்
தீர்க்கதரிசிகளுடைய எல்லாருடைய வாக்கினாலும் முன் அறிந்தவைகளை எவ்விதமாய் நிறைவேற்றினார்.
முன்னறிந்தவைகளை இவ்விதமாய் நிறைவேற்றினார்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப அவர் என்ன இங்க என்ன நம்ம பார்க்கிறோம் அப்படின்னா, அவர் என்ன சொல்றாரு? அப்ப தேவ சித்தம் எனக்கு அறிவிக்கப்படும் போது என்னை குறித்து தேவ சித்தம், அதாவது தேவன் என்னை குறித்து என்ன நினைக்கிறாரோ அதை தேவன் எனக்கு அறிவிக்கப்படும் பொழுது அதற்கு என்னை ஒப்பு கொடுக்க வேண்டும். ஹல்லேலூயா. மூணாவது காரியம் அதான் பிரதானமே. தெய்வம் என்னை குறித்து என்ன நினைவு வைத்திருக்கிறார். அப்ப இந்த பூமியில வாழுகிற நம்முடைய ஜீவிதத்துல நம்மை குறித்து இல்ல கணவன் மனைவியுடைய வாழ்க்கையை நம்ம எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னா, கணவன் நினைக்கிற காரியத்தை மனைவி செயல்படுத்த வேண்டும், மனைவி நினைக்கிற காரியத்தை கணவன் செயல்படுத்த வேண்டும். அப்பதான் என்ன ஆகும்? அப்ப அந்த செயல்பாடுகள் இருக்கும்போது மட்டும்தான் அந்த உறவு பலப்படுவதை நம்ம பார்க்க முடியும். இப்ப ரெண்டு பேருடைய, அதான் ஒருவர் விருப்பத்தை ஒருவர் நிறைவேற்றாமல் போகும்போது என்ன அங்க என்ன இருக்காதுங்க, அவருடைய வாழ்க்கையில எப்பவுமே சந்தோஷத்தை பார்க்க முடியாது. அவருடைய வாழ்க்கையில என்ன இருக்கும், அந்த உறவு எப்பவுமே உறவு என்று சொல்லி இருந்தாலுமே அந்த உறவுக்குள்ள என்ன இருக்காது, உண்மையான ஒரு அன்பும் ஐக்கியமும் வெளிப்படாது. அதே போலத்தான் தேவ சித்தத்தை எனக்கு தேவன் வெளிப்படுத்தும் பொழுது அந்த சித்தத்துக்கு என்னை ஒப்பு கொடுக்கலன்னு சொன்னா தெய்வத்துக்கும் எனக்கும் உள்ளதான அந்த அன்புல விரிசல். ஆமென். அப்ப இங்க என்ன படிக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க, விரிசலுக்காக நான் சொல்ல வரல, அந்த அன்பு எனக்குள்ள நிலை நிற்கணும். அப்ப ஆண்டவர் மூணு காரியத்தை நமக்கு சொல்றாரு இல்லையா? நான் நினைச்ச நான் தகுதிப்படணும், நினைச்ச நீதிக்குள்ள நிற்கணும் அப்படின்னு சொன்னா எனக்குள்ள காரியம் நற்குணம் நிறைந்து நான் என்ன செய்யணும், சகல அறிவிலும் நான் தேற்றப்பட்டு புத்தி சொல்லி மற்றவர்களுக்கு உதவி செய்து தேவ சித்தத்துக்கு என்னை ஒப்பு கொடுக்கணும். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. இந்த அனுபவம் தான் ஒரு மனுஷனை தகுதிப்படுத்தும். இந்த அனுபவம் தான் ஒரு மனுஷனை நீதிமானாய் மாற்றும். கர்த்தர் இந்த நாளை நம்ம கொடுக்கிற ஆலோசனை தான், நீங்க என்ன செய்யணும்? தகுதி உள்ள பிள்ளைகளாய் நீதிமானாய் மாற்றப்பட வேண்டும். எல்லாருக்கும் தேவன் இந்த பாக்கியத்தை கொடுப்பது கிடையாது. ஆனா இன்னைக்கு நமக்கு கொடுத்த ஆலோசனை கர்த்தர் நமக்கு நிச்சயமாய் ஆம் என்றும் ஆமென் என்றும் அதை நிறைவேற்றி கர்த்தர் இன்றும் என்றும் என்றும் சதா காலங்களும் நம்மை நேர்த்தியாய் நடத்துவார்.